அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டான்பா மற்றும் செக்மா செயற்குழுக்கு வந்திருக்கும் நண்பர்களை மிகவும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். நண்பர்களே, கடந்த 6 மாதமாக நாம் இந்த மின்சார கட்டண உயர்வு சம்பந்தமாக பல்வேறு போராட்டங்களை நடத்தினோம். 22 நவம்பரிலிருந்தே அமலுக்கு வந்தது. அது அப்பொழுதே நாம் ஒரு போராட்டம் நடத்தினோம். அதற்கு பிறகு எல்லா சங்கங்களும் சேர்ந்து இங்கு ஒரு மிகப்பெரிய அளவில் நம்முடைய எதிர்ப்பை அரசாங்கத்திற்கு காண்பிக்கலாம் என்று நினைத்தோம். ஆனால் அது வெற்றி அடையவில்லை. ஏனென்றால் பெரும்பாலான சங்கங்கள் அதில் போதிய ஆர்வம் காட்டவில்லை. அதை போன்ற ஒரு சூழ்நிலையில் கோயம்புத்தூரில் ஒரு தமிழ்நாடு மின் நுகர்வோர்கள் கூட்டமைப்பு என்று ஆரம்பித்து அவர்கள் மிகவும் வீரியமாக திருப்பூர், ஈரோடு இதை போன்ற இடங்களெல்லாம் அதை ஆர்கனைஸ் செய்து மிகவும் சிறப்பாக அதை நடத்தினார்கள். அந்த அமைப்பு சார்பாக சென்னையில் அது நடத்தினால்தான் மிகப்பெரிய அளவில் ஒரு இம்பேக்ட் இருக்கும் என்று நினைத்து இங்கு சென்னைக்கு வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்யும் பொழுதுதான் அந்த கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான திரு ஜெயபால் அவர்கள் எனக்கு அறிமுகமானார்கள். அந்த உண்ணாவிரதம் இங்கு சென்னையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. எந்த ஒரு அமைப்புமே ஓரளவுக்கு வெற்றியை நோக்கி போகின்ற சூழ்நிலையில் அதை பின்னுக்கு இழுக்க பல்வேறு முறைகளில் செயல்படுவார்கள். அது இந்த அமைப்பிலும் நடைபெற்றது. அதற்கு பிறகு அந்த அமைப்பில் திரு ஜெயபால் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு தொழில் அமைப்புகளின் கூட்டமைப்பு என்று ஒரு புதிய அமைப்பு உருவாக்கப்பட்டு அது மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அன்றிலிருந்து திரு ஜெயபால் அவர்களுக்கும் எனக்கும் இருந்த நட்பு உறுதியாகிக் கொண்டே இருந்தது. இப்பொழுது நம்ம செயற்குழு நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர் என்னை நேற்று தொடர்பு கொண்டு, நான் இன்றைக்கு சென்னைக்கு வருகிறேன், இன்று மாலை முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்ற சில தலைவர்களை சந்தித்து பேச இருப்பதாகவும், நாளைக்கு அமைச்சர்களை சந்திக்க இருப்பதாகவும், ஏனென்றால் உங்களுக்கெல்லாம் தெரியும், நாளையிலிருந்து சட்டப்பேரவை கூடுகிறது. நம்முடைய கோரிக்கைகள் பொதுவான கோரிக்கைகள் தான், அது நீங்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நான் ஒரு ஆக்சிடென்டலாக நம்முடைய செயற்குழு இன்றைக்கு இருக்கிறது என்று அவருக்கு தெரியாது. நாளைக்கு இந்த செயற்குழு நடக்க இருக்கிறது. அந்த செயற்குழுவுக்கு அவரை வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தேன். அந்த வேண்டுகோளை எடுத்து இந்த செயற்குழுவுக்கு முதலாளாக அவர் வந்ததற்கு நாம் அனைவரும் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். அவருடைய வருகையை நாம் கௌரவிக்கும் விதமாக எல்லோரும் கைத்தட்டி அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திரு ஜெயபால் அவர்களும் இங்கு மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இன்றைய சூழ்நிலையில் மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு சிறு தொழில்களை எந்த வகையிலும் முன்னேற்ற விடாமல் செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால்தான் நாம் ஓரளவாவது இருப்பதையாவது தக்க வைக்க முடியும் என்ற சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் அது ஒரு மிகவும் ஒரு கடினமான பாதையாக இருக்கிறது. அதை போன்ற சூழ்நிலையில் நண்பர் திரு ஜெயபால் போன்றவர்களின் உழைப்பு என்பது மிகவும் மகத்தானது. அதை போலவே நாமும் செயல்பட்டு கொண்டிருப்பதால் நாமும் அவரும் ஒன்றாக இணைந்திருப்பது என்பது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. ஆதலால் இனி வரும் காலங்களில் கூட அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சில பிரதிநிதிகள் எல்லாம் கேட்டார்கள். ஆர்வமுள்ள நண்பர்கள், வெளிமாநில மாவட்ட நண்பர்கள் என்னை தொடர்பு கொண்டால் அந்தந்த மாவட்டத்திற்கு அவர்களை பிரதிநிதிகளாக நியமிக்கலாம். மீண்டும் ஒரு முறை நண்பர் ஜெயபால் அவர்கள் நம்முடைய செயற்குழுவுக்கு வந்திருப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைந்து அவரை வருக வருக என வரவேற்கிறேன். நண்பர்களே, செயற்குழு துவங்குகிறது. செயற்குழுவின் முதல் நிகழ்ச்சியாக நம்முடைய போன செயற்குழுக்கும் இந்த செயற்குழுக்கும் இடையில் நம்முடைய நண்பர்கள், அதாவது உறுப்பினர்களுடைய வீட்டில் சில துக்க சம்பவம் நடந்திருக்கிறது. அவர்களுக்கு ஒரு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு நாம் இந்த செயற்குழுவை துவங்கலாம். முதலாவதாக செப்மாவின் ஆரம்ப காலத்திலிருந்து அதனுடைய முன்னேற்றத்திற்கு உழைத்து கொண்டிருக்கும், ஆனால் அவரை பற்றி அவ்வளவு வெளியே தெரியாது. இருந்தாலும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் எனக்கு உறுதுணையாக இருந்து தொழிலுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் காமாட்சி அம்மன் பிளாஸ்டிக்ஸ் திரு செல்வம் அவர்களின் துணைவியார் அகால மரணம் அடைந்து விட்டார். அவருக்கும் நம்முடைய செப்மாவின் பொருளாளர் திரு முகமது இக்பால் ஷெரீப் அவர்களின் சகோதரி திருமதி மமலா ஷெரீப் என்பவர்கள் நேற்றைக்கு முன்தினம் அவரும் மரணம் அடைந்து விட்டார். இவர்கள் இருவரின் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் அல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு 2 நிமிடம் அனைவரும் மௌன அஞ்சலி செலுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போலவே அந்த கூட்டமைப்பின் சார்பாக தொழில் வளர்ச்சி என்கின்ற புத்தகம் ஒன்று மாதம் மாதம் வெளியிடப்படுகிறது. இந்த புத்தகத்தினுடைய டிஜிட்டல் ஃபார்மட்டை நான் ஏற்கனவே நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் பகிர்ந்திருக்கிறேன். அந்த புத்தகம் இங்கே இருக்கிறது. ஒரு பத்திரிகை, அதுவும் ஒரு சங்கம் நடத்துவது என்பது எவ்வளவு கடினம் என்று எனக்கு நன்கு தெரியும். நம்முடைய சங்கத்தின் சார்பாக PLASTIC TIMES நடத்தியது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். 13 வருடத்துக்கு மேல் நாம் வெற்றிகரமாக நடத்தினோம். கொரோனா பிரச்சனையினாலும் எனக்கு அந்த நேரம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலும் அது நிறுத்தப்பட்டது. அதற்கு பிறகு பல்வேறு சிக்கல்கள் இருந்ததால் இன்னும் அது ஆரம்பிக்கப்படாமல் அப்படியே இருக்கிறது. அதை போன்ற சூழ்நிலையில் நம்முடைய தமிழ்நாடு தொழில் அமைப்பின் கூட்டமைப்பு தொழில் வளர்ச்சி என்கின்ற இந்த புத்தகத்தை வெளியிடுகிறார்கள். இதில் இரண்டாவது இஷ்யூலேயே நம்ம தொழிலை பற்றி நான் அனுப்பிய கட்டுரையை மிக பெரிய அளவில் வெளியிட்டு இது அனைத்து அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய தொழிலின் பிரச்சனையை, அதாவது இன்னைக்கு ஆயிரக்கணக்கான சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நாம் உரிய முறையில் நம்முடைய பிரச்சனைகளை அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்ல இது ஒரு கருவியாக அமைந்துள்ளது.
ஆகவே நண்பர்கள் அனைவரும் இந்த பத்திரிகைக்கு வருட சந்தா கட்டி இந்த பத்திரிகை வெற்றிகரமாக வெளிவர எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செயற்குழுவுக்கு வந்திருக்கும் நண்பர்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என வரவேற்கிறேன். டான்பாவின் 23-24 அந்த வருடத்தின் வரவு செலவு கணக்கு பற்றிய முதல் கலந்துரையாடல். இதனுடைய விவரத்தை நான் டான்பாவின் பொருளாளர் வசந்தன் வராத காரணத்தினால் நான் அதை உங்கள் முன் படிக்கிறேன். ஆனால் படித்து முடித்த பின் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் இதில் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். இந்த பேலன்ஸ் ஷீட் என்பதை சிலருக்கு புரியாது. அதனால் income and expenditure, profit and loss அக்கௌண்ட்டை நான் படித்து காமிக்கிறேன் ஒவ்வொன்றாக. ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் அது 3000 ரூபாய். அதாவது நம்முடைய டான்பாவுக்கு போன பொதுக்குழுவில் எல்லோரும் ஒரு 20 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டதால் அவர்களுடைய சந்தாவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அதன்படி ஆயுள் சந்தாவுக்கு 25,000 ரூபாய் என்றும் ஆண்டு சந்தா 3000 ரூபாய் என்றும் தெரிவித்திருந்தோம். அதன்படி பிராம்ப்ட் பாலிபேக் என்ற ஒரு நிறுவனம் 3000 ரூபாய் செலுத்தியது. அதுதான் முதலில் இருக்கிறது. அப்புறமாக டொனேஷன் ரிசீவ்ட், அதாவது 2022-23 அந்த 23 ஏப்ரலுக்கு அப்புறம் நாம் டொனேஷன் என்று நம்முடைய வழக்குக்காக நாம் எல்லாம் வரும் வசூலித்தோம். அதனுடைய விவரம் 984 73. அதனுடைய ஷெடியூல்ஸ் எல்லாம் கொடுத்தியாப்பா? இப்போ அதில் ஒரு 10 எல்லாத்தையும் சேர்த்து எடுத்தோம், அதை கொடுத்தியா? இங்க வா. இது யார் யார் கேட்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இது எல்லாமே இதில் நான் படிக்கிறதெல்லாம் ஷெடியூல்ஸ் போட்டு இந்த ஒன்று ஒன்றா கொடுத்துருங்க ஒருத்தவங்க. ஆமாம், எனக்கு ஒன்று ஒன்று. ம்.
அதாவது 9,84,723 என்றால் அதனுடைய ஷெடியூல் யார் யாரிடமிருந்து எவ்வளவு வந்திருக்கிறது என்பதை அதில் குறிப்பிட்டிருக்கிறோம், பார்த்து கொள்ளலாம். அதற்கு பிறகு interest received on fixed deposit, அது உங்களுக்கு தெரியும், பேங்கிலிருந்து வந்தது. Interest received on SB account, souvenir cum membership directory, நாம் 2017 நாம் பிரிண்டிங் செய்தோம் அல்லவா, அது வந்து 1,500 ரூபாய் என்று இப்பொழுதும் அதில் மீதி இருப்பதை விற்று கொண்டிருக்கிறோம். அதில் 10 டைரி போன வருடங்கள் அந்த 23 24 விற்று இருக்கிறது, அது 5000 ரூபாய் 10 டைரி. அதுதான் PLASTIC TIMES ஒன்றும் அது நடத்தாதனால் நாங்களே சொல்லிவிட்டோம், யாரும் அதற்கு சப்ஸ்கிரிப்ஷன் அனுப்ப வேண்டாம் என்று. எக்ஸ்பெண்டிச்சர் பேங்க் சார்ஜஸ் 20 ரூபா, கன்வேயன்ஸு 350 ரூபா, டொனேஷன் 10,000 ரூபா. டொனேஷன் யாருக்கென்றால் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைக்கு அவருக்கு வருடா வருடம் 5000 ரூபாய் கொடுப்போம், அவர்கள் நடக்கிற மாநாட்டுக்கு, அதுக்கு கொடுத்தது அது. அதாவது இது 10,000ன்னு சொல்கிறோம், நான் 5000 ரூபா கொடுத்தேன்னா, அதாவது அதனால் இது 10,000 ரூபா நம்ம கொடுத்தோம். ஆனால் காமராஜ் வந்து ஒரு 5000 ரூபா நம்ம கொடுத்துட்டார், அவருடைய பங்கா நான் கொடுக்குறதுன்னா கொடுத்துட்டாரு. அப்புறமா கேலண்டர் பிரிண்டிங் சார்ஜஸ் 24,300. உங்களுக்கு வருடா வருடம் நம்ம அடிக்கிறோம் இல்லையா, அந்த கேலண்டர் பிரிண்டிங் சார்ஜஸ்ஸு, அந்த இதெல்லாம் கொரியர் சார்ஜஸ் எல்லாம் சேர்த்து உட்காரு. அப்புறமா ஏஜிஎம் எக்ஸ்பென்சஸ், போன தடவை ஏஜிஎம் நடந்தது இல்லைங்களா, அதனுடைய எக்ஸ்பென்சஸ், அதனுடைய ஷெடியூல்ஸ் இருக்குது. அப்புறம் போஸ்டேஜ் அண்ட் கொரியரு, அப்புறம் salary and bonus. Permanent salary இல்லை, இருந்தாலும் அந்த அக்கௌண்டண்ட்டுக்கு மற்றதுக்கெல்லாம் கொடுத்ததுக்கு. இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். தனியாக சொல்லலாம், இங்கே வாங்க.
ஒரு மூணு சார்.
நண்பர் தணிகாசலம் என்றவர் தான் உங்களுக்கு தெரியும். அந்த ஃபோனில் பேசி இந்த சப்ஸ்கிரிப்ஷன் கலெக்ஷன் பண்ணுறதுக்காக பேசினேன். அப்போவே நான் சொல்லியிருந்தேன், வாட்ஸ்அப்லேயே இந்த மாதிரி ஒருத்தர் நம்ம டான்பாக்காக நியமிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இவர் தான். அதனால தான் அவரை இந்த மீட்டிங் போட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்திடலாம் தெரியும்னு சொல்லிட்டு, ஏதாவதுன்னா இவருக்கு ஃபோன் பண்ணி இனிமேல் தனியாக அவருக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அதையும் தெரிவிக்கிறேன். எது ஒன்றாலும் கேட்கலாம். அவர் நம்ம அசோசியேஷன் சம்மந்தமான விஷயத்தை எல்லாம் உங்களுக்கு கன்வே பண்ணுவார். கம்ப்யூட்டர் மெயின்டெனன்ஸு 3150 ரூபா, ஃபீஸ் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன், இது என்னென்னா நம்ம ஆந்திரா சேம்பர் ஆஃப் காமர்ஸு டான்சி அதிலெல்லாம் மெம்பராக இருக்கோம் இல்லையா, அதுக்காக கட்டினது அது. எக்ஸ்கிரேஷியா அது வந்து இந்த பொங்கல் சமயத்தில் கொடுக்கறது. மீட்டிங் எக்ஸ்பென்சஸ்ஸு, மீட்டிங் எக்ஸ்பென்சஸ் நம்ம ஈஸி மீட்டிங் அது நடத்துறதெல்லாம். அப்புறம் printing and stationeries, miscellaneous expenses 62,450 ரூபான்னு என்னென்னு உங்களுக்கு தோணும், எவ்வளோவா மிஸ்சலேனியஸ்ன்னு. அது என்னென்னா நம்ம 2-3 தடவை ப்ரெஸ் மீட்டு வச்சோம். அதில் வந்து ப்ரெஸ்ஸை வந்து இது பண்ணுறவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் கொடுக்குறேன், அதனுடைய செலவு தான் அது. அந்த மிஸ்சலேனியஸ் அதுவும் வந்து ஷெடியூல்ஸ் வச்சுருக்கிறோம், எந்தெந்த ப்ரெஸ்ஸுக்கு யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்தோன்றதெல்லாம் அதில் இருக்கும். ஆடிட் ஃபீஸு 10,000 ரூபா. லீகல் ஃபீஸ் பெய்டுனா இது வந்து வக்கீலுக்கு கொடுத்தது நம்ம வழக்குக்காக, அதுதான் லீகல் ஃபீஸுன்றது. அப்புறமா மனித சங்கிலி, அதை நான் சொன்னேன் இல்லையா, இங்கே நம்ம ஒரு சென்னையில் வந்து நம்ம தமிழ்நாடு மின்னவர்கள் கூட்டமைப்போடு சேர்ந்து செய்தோம். அது வந்து என்ன பண்ணாங்கன்னா டான்சியா போன்ற நிறுவனங்கள் எல்லாம் நாங்கள்லாம் உங்களுக்கு பங்கு தரோம், அதை செலவு பண்ணுங்க அப்படின்னாங்க. நம்மளும் அதை எடுத்து தோல்வி அடை, ஏன்னா தமிழ்நாடு பூரா எழுச்சியாக நடக்குது, பல ஆயிரக்கணக்கில் கலந்துக்கிறாங்க. சென்னையில் நடக்கலைன்னா அது வந்து யாருக்குமே போய் சேராது. 1000 தான் இருந்தாலும் தலைநகர் சென்னையில் நடத்தினா தான் இதுவாக இருக்கும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணி ஒரு பைசா கூட யாருமே கொடுக்கல. மீட்டிங் முடிஞ்ச அதுக்கப்புறம் காமராஜ் ஒரு 4-5 தடவை ஃபோன் பண்ணி கேட்டார், ஒருத்தவங்க கூட ஒரு பைசா கொடுக்கல. சரி, இனிமேல் கேட்கறது மரியாதை இல்லைன்னு விட்டுட்டோம். அதுக்காக நான் செலவு தான். அது நம்ம பேனர் பண்ணது எல்லா செலவு, வந்து போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்தது கொண்டதெல்லாம்.
சார், நாங்கள் வண்டி வச்சு ஆட்கள்லாம் கூப்பிட்டு வந்துடுறோம் சார்.
அதான் அவங்கவுங்களும் செஞ்சாங்க, அது வேற விஷயம். நம்ம வந்து அசோசியேஷன் செஞ்சது இது வந்து டோட்டல் வந்து 5,86,000 ரூபா நடந்திருக்கு. மொத்தமாக வந்து பேலன்ஸ் என்ன பேலன்ஸ் ஷீட்டு வந்து இப்போ வந்து மீதி வந்து 5,46,688 ரூபா இது இருக்குது. இது சம்பந்தமாக உங்களுக்கு என்ன விளக்கம் வேணாலும் கேளுங்க, நான் கொடுக்குறேன்.
இதில் சப்ஸ்கிரிப்ஷன் தப்பாக போட்டுருக்கு சார். 10,000 தான் போட்டிருக்கு, 20,000 போட்டிருக்கு.
எதுங்க?
சப்ஸ்கிரிப்ஷன் சார் 20,000 கொடுத்துருக்கேன், அதில் 10,000 போட்டிருக்கேன்.
ஆமாம், சப்ஸ்கிரிப்ஷன் கொஞ்சம் சொல்லுங்கள். மகா பாலிமர்ஸ் ரிசிப்ட் நம்பர் போட்டிருக்காங்களே, அடிஷ்னல் லைஃப் மெம்பர்ஷிப் நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க?
ரெண்டு செக் கொடுத்து சார், 10,000 ரெண்டு செக் கொடுத்தேன் நான்.
ரெண்டு கொடுத்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
10 10 கொடுத்தீங்களா?
ஆமாம்.
அப்போ இன்னொரு இடத்துல எங்கேயாவது இருக்கா பாருங்க.
பார்த்தேன் சார், எதுவும் இல்லை.
இது ஒன்று இருக்குது, இங்கே அது முதல்ல கொடுத்ததா இருக்கும், அதுக்கப்புறம் கொடுத்தது இருக்கும்ல. ஒரு நிமிஷம் இருக்கீங்களா, நான் கேட்டு சொல்கிறேன்.
ஆ.
இல்லை, இங்கே வந்து ரிசீட் புக்கில் கோகுல் ரெசிப்ட் புக்கு அதை எடு, அவர்கிட்டே கொடுங்க, அவர்கிட்டே கொடுங்க. எப்பா அதில் இருக்கா பாரு ஒன்று. இது அவர் பேர் என்ன?
மகாபாலிபுரம்.
என்னை தேதியில இருந்து இருக்குன்னு பாருங்க அந்த ரெசிப்ட் புக்கு.
ஏப்ரல்.
ஏப்ரலா?
ஆமா, ஏப்ரல் வந்து இருக்கு.
சரி, ஏப்ரல் இருந்து இருந்தா பாருங்களேன்.
சரி, நான்
நீங்க செக்கா கொடுத்தீங்களா கேஷா கொடுத்தீங்களா?
செக் செக்.
அப்ப என்னங்க அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து தான் இருக்கும். அது இருக்கா?
ஏப்ரல் ஒன்று காமிக்குது, ஏப்ரல் காமிக்குது.
ஆ,
30 நாள்.
புரியல எனக்கு.
ஏப்ரல் மாதம் ஒன்று காமிக்குது, செக் காமிக்குது.
காமிக்குது இல்ல?
சந்தோஷம்.
ஆமா, ஏப்ரல்னா அது 24 25 தானே வரும்.
சரி, ஓகே.
புரியுதா? 31/3/24 வரைக்கும், மார்ச் வரைக்கும் தானேப்பா இது கணக்கு.
சரி சரி,
ஏப்ரல்ல காமிக்குது இல்லையா?
ஓகே.
ரைட், ஓகேங்களா? இல்லை, அதாவது அது கேட்கறது கரெக்டானது. அதை நம்ம வந்து விளக்கம் கொடுத்துட்டா எல்லாருக்கும் தெளிவாக போயிடும். ரைட்டு, வேற யாருக்காவது ஏதாவது இருக்கா? இந்த 23 24 அக்கௌண்ட்டு எல்லாரும் ஒரு மனதாக நிறைவேற்றி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி, வணக்கம்.